அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு துக்ககரமான செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றம், இறுதி வரை போராடிய குடும்பத்தினர். ஐக்கிய அமீரகத்தில் இருவேறு கொலை வழக்குகளில் கைதான இரண்டு இந்தியர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் காசர்கோடு மாவட்டத்தை சேர்ந்த முரளிதரன், வயது 43 என்பவர் ஐக்கிய அமீரகத்தில் ஓட்டுநராக பணியாற்றி வந்தார். கடந்த 2009ஆம் ஆண்டு அந்நாட்டில் தன்னுடன் வேலை பார்த்து வந்த கேரளத்தின் திரூரை சேர்ந்த மொய்தீன் என்பவரை கொலை செய்து அல் ஐன் பகுதியிலுள்ள பாலைவனத்தில் புதைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டார். கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் அந்நாட்டில் பணியாற்றி வந்த முரளிதரன் கடந்த பிப்ரவரி 14, 2025 அன்று இந்தியாவில் உள்ள அவரது தாயாரான ஜானகியை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. கால்பந்து வீரரான முரளிதரன் தனது தந்தையைப் போலவே ஐக்கிய அமீரகத்தில் கார் ஓட்டுநராக பணியாற்ற சென்றுள்ளார். இதுகுறித்து அவரது தாயார் கூறுகையில், முரளிதரன் அங்கு பணியாற்றிய காலத்தில் வாரத்திற்கு இருமுறை அவருடன் செல்போனில் பேசுவார் என்றும், கடந்த 2009ஆம் ஆண்டு அவர் இந்த வழக்கில் கைதானது முதல் அவரை ஒருமுறை கூட பார்க்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். பின்னர் அவர் இந்த கொலையை ஒப்புக்கொண்டு அந்நாட்டு அதிகாரிகளிடம் வாக்குமூலம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பலியானவரின் குடும்பத்தினர் முரளிதரனை மன்னித்தால் அவரை மரண தண்டனையில் இருந்து காப்பாற்ற முடியும் என்பதால் அதற்காக பல முறை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அவர் கடந்த பிப்ரவரி 14 அன்று தனது குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு அவரது மரண தண்டனை நிறைவேற்றப்படக்கூடும் என கூறியுள்ளார். ஆனால் அவர்கள் இந்திய தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொண்ட போது அவர்கள் இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் கொடுக்கவில்லை என கூறப்பட்டுள்ளது. இதேபோல கேரளா மாநிலத்தை சேர்ந்த முகமது ரினாஷ் அருங்கி ஓட்டு, வயது 29 என்பவர் அந்நாட்டை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான அப்துல்லா ஜியாத் ரஷீத் என்பவரின் கொலை வழக்கில் கைதாகி கடந்த 2 ஆண்டுகளாக அல் ஐன் மன்சின் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஐக்கிய அமீரகத்தில் அவருடன் பணியாற்றிய ஹைதராபாத்தை சேர்ந்த பெண் ஒருவருக்கும் ரினாஷுக்கும் தொடர்பு உள்ளதாக சந்தேகித்த அப்பெண்ணின் கணவரான ரஷீத் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த வாக்குவாதம் அதிகரித்து ரஷீத் குத்தி கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவருக்கு அந்நாட்டு நீதிமன்றம் கடந்த 2023ஆம் ஆண்டு மரண தண்டனை விதித்தது. அவரை அதிலிருந்து காப்பாற்ற பலியானவரின் குடும்பத்தினரிடம் ரினாஷின் குடும்பத்தினர் மன்னிப்பை வேண்டிய நிலையில் அது தொடர்ந்து தோல்வியில் முடிந்துள்ளது. மேலும் இந்திய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை நேரில் சந்தித்து ரினாஷை காப்பாற்ற உதவி கூறியிருந்தனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 28 அன்று ஐக்கிய அமீரக அதிகாரிகள் இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு முரளிதரன் மற்றும் முகமது ரினாஷ் அரங்கிலோட்டு ஆகிய இருவருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். முன்னதாக அவரது மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு முந்தைய நாள் செல்போன் மூலம் தனது தாயாரிடம் பேசிய ரினாஷ் தன்னை காப்பாற்றுமாறு கதறி அழுததாகவும், அதற்கு தான் எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டு அவரை காப்பாற்றுவேன் என தான் ரினாஷுக்கு உறுதி அளித்திருந்ததாகவும் அவரது தாயார் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவரது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட நிலையில் நேற்று மார்ச் 6ஆம் தேதி ரினாஷின் உடல் அபுதாபியில் அவரது தாய், சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தினர் முன்னிலையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது.